Wings நியூஸின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழில் காணி சுவீகரிப்பிற்கு எதிராக போராட்டம், அணிதிரளுமாறு அழைப்பு. கர்ப்பம் தரித்த பாடசாலை மாணவி முல்லைத்தீவு வர்த்தகர் கைது. நோயால் பாதிக்கப்பட்ட காதலனை கைவிட்ட 17 வயது காதலி. இலங்கை வந்த ஆஸ்திரேலியா பெண்ணிற்கு நேர்ந்த அவலம், உதவுவோருக்கு 5000 அமெரிக்க டாலர்கள் வெகுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடற்படையினருக்காக காணி சுவீகரிக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. வலிகாமம் மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சுழிபுரம் பகுதியில் கடற்படைக்கு காணி சுவீகரிப்பதற்கான அளவீட்டு பணிகள் நாளை தினம் காலை 9 மணியளவில் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் காணி சுவீகரிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்திற்கு அனைவரையும் அணிதிரளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பில் சட்டத்தரணி சுகாஸ் தெரிவிக்கையில், எமது மக்களுக்கு சொந்தமான காணிகளை கடற்படையினருக்கு சுவீகரிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. எமது மண்ணை காக்க நாளை காலை சுழிபுரத்தில் அணிதிரளுமாறு தாயகத்தை நேசிக்கும் அனைவரையும் அன்புரிமையோடு அழைக்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் 14 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் கர்ப்பம் தரித்துள்ள சம்பவம் தொடர்பில் கடையின் உரிமையாளர் ஒருவரை முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய பாடசாலை மாணவி நாள்தோறும் சந்தேக நபரின் கடைக்கு சென்று வந்துள்ள நிலையில் சுகையினம் காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மாணவி கர்ப்பம் தரித்திருப்பது வைத்திய பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மாணவி தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட வைத்திய விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரான கடையின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாணவியின் தகாத புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பதிவிட்டதாக கூறப்படும் இளைஞர் ஒருவர் மத்தியகுட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நுகேகொடை பிரதேசத்தை சேர்ந்த 18 வயது இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நுகேகொடை பிரதேசத்தில் உள்ள தனியார் வகுப்பு ஒன்றிற்கு சென்ற நிலையில் அங்கு மத்தியகுட பிரதேசத்தை சேர்ந்த 17 வயது மாணவியுடன் காதலுறவில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் இவர் ஒரு வகை மருந்துகளை பயன்படுத்துவதாக மாணவிக்கு தெரிய வந்துள்ள நிலையில் இந்த இளைஞர் ஒருவித காசநோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதை அறிந்து கொண்டுள்ளார். இதனையடுத்து இந்த மாணவி இளைஞருடனான காதலுறவை முறித்துக் கொண்டுள்ளதுடன் மற்றுமொரு இளைஞர் ஒருவருடன் காதலுறவில் ஈடுபட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இதனை அறிந்து கொண்ட சந்தேக நபரான இளைஞர் இந்த மாணவியுடன் காதலுறவில் ஈடுபட்டிருந்த காலத்தில் பெற்றுக்கொண்டதாக கூறப்படும் மாணவியின் தகாத புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். சமூக ஊடகங்களில் இந்த புகைப்படங்களை பார்த்த மாணவியின் நண்பர்கள் சிலர் இது தொடர்பில் மாணவிக்கு தெரிவித்ததை அடுத்து அவர் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை கெஸ்பாவ நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்தியகுட போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சுற்றுலாவுக்காக இலங்கை வந்த ஆஸ்திரேலிய பெண் ஒருவரின் பணப்பை திருடப்பட்டுள்ளதாக கொழும்பு கோட்டை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த பெண் யூடியூப் சேனல் ஒன்றினை நடாத்தி வருவதாகவும் அதில் காணொலிகளை பதிவிட கடந்த 24ஆம் திகதி இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கொழும்பிலிருந்து எல்ல பிரதேசத்திற்கு செல்வதற்காக பேருந்து ஒன்றில் பயணம் செய்த போதே அவரின் பணப்பை இரு நபர்களால் திருடப்பட்டுள்ளது. இது அந்த பேருந்திலிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. திருடப்பட்ட அவரின் பணப்பையில் 2000 அமெரிக்க டாலர்கள், விமான டிக்கெட், கேமரா மற்றும் மடிக்கணினி போன்ற பொருட்கள் இருந்ததாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். அத்துடன் திருடப்பட்ட பையை மீண்டும் அவரிடம் ஒப்படைப்பவர்களுக்கு 5000 அமெரிக்க டாலர்களை வெகுமதியாக தரவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். புத்தளம் கற்பிட்டி கந்துகுளிய பிரதேசத்தில் சுமார் 23 கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கிலத்தின் எச்சங்களுடன் 2 கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடற்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்று அதிகாலை இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்கள் கடலில் மிதந்த 23 கிலோ நிறையுடைய திமிங்கில எச்சங்களை ரகசியமான முறையில் எடுத்து வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கடற்றொழிலாளர்களிடம் இருந்த திமிங்கில எச்சங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் மின்சார சபையை மறுசீரமைத்தால் மின்சாரம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று விசேட செய்தியாளர் மாநாட்டை நடத்தும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த வருடத்தின் இரண்டாவது மின்கட்டண திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பிரேரணையை ஜூலை 1ஆம் திகதி மின்சார சபை மற்றும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அங்கு மின்சாரத்தை கட்டணத்தை குறைக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படவுள்ள மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலம் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் வெளிநாட்டு நிறுவனங்களின் தேவைக்கேற்ப மின்சார சபையின் தற்போதைய நிர்வாகம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
டென்மார்க்கில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் இருப்பதாக முகநூலில் விளம்பரம் செய்து மக்களை ஏமாற்றி வரும் மோசடி குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவல்களானது இத்தாலி தொடர்பான முகநூல் பக்கத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போலி விளம்பரத்தில் நோயாளிகளை பராமரிக்கும் பணியாளர்கள், செவிலியர்கள், பேக்கிங் தொழிலாளர்கள், தொழிற்சாலை பணியாளர்கள், பாதுகாவலர்கள், கொத்தனார்கள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் போன்ற தொழில் வெற்றிடங்கள் உள்ளதாக விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு வேலைக்காக வெளிநாடு செல்வது இலவசம் என்றும் மற்றும் மாத சம்பளம் 3 லட்சம் ரூபாய் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முகநூல் பக்கத்தில் இந்த பதிவை ஏராளமானோர் பார்வையிட்டுள்ளதுடன் 4000த்திற்கும் மேற்பட்டோர் வேலைவாய்ப்பு குறித்து விசாரித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இது முழுக்க முழுக்க மோசடியான வர்த்தகம் எனவும் டென்மார்க் போன்ற ஒரு நாட்டில் இவ்வாறான தொழில் வாய்ப்புகள் இதுவரை எமது நாட்டிற்கு கிடைக்கவில்லை எனவும் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இவ்வாறான மோசடியாளர்களிடம் சிக்கி பணத்தை இழக்க வேண்டாம் என மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறான சூழ்நிலையில் உயர்தொழில் தகமைகளை கொண்டவர்களுக்கு கூட தொழில் வாய்ப்புகள் இல்லை என அந்நாட்டில் வசிக்கும் இலங்கை வைத்தியர் ஒருவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் கீரிசம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக மொத்த மற்றும் சில்லறை விற்பனை கடை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கீரிசம்பா விற்பனைக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் கடும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாக மொரட்டுவையில் உள்ள பிரபல மொத்த மற்றும் சில்லறை வர்த்தகர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கீரிசம்பாவின் கட்டுப்பாட்டு விலை 260 ரூபாவாகும். மில் வைத்திருக்கும் வியாபாரிகள் கீரிசம்பாவை 300 ரூபாய்க்கு மேல் விற்கின்றனர். சம்பா அரிசியின் கட்டுப்பாட்டு விலை 230 ரூபாவாக உள்ளதால் ஆலைகளை வைத்திருக்கும் வியாபாரிகளிடம் அதனை விட அதிக விலை கொடுத்து கொள்வனவு செய்ய வேண்டியுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அதிக விலைக்கு அரிசி வாங்கி கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாததால் மொத்த விற்பனை மற்றும் பல்பொருள் அங்காடிகளில் கீரிசம்பா சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் காணி சுவீகரிப்பிற்கு எதிராக போராட்டம், அணிதிரளுமாறு அழைப்பு. கர்ப்பம் தரித்த பாடசாலை மாணவி முல்லைத்தீவு வர்த்தகர் கைது. நோயால் பாதிக்கப்பட்ட காதலனை கைவிட்ட 17 வயது காதலி. இலங்கை வந்த ஆஸ்திரேலியா பெண்ணிற்கு நேர்ந்த அவலம், உதவுவோருக்கு 5000 அமெரிக்க டாலர்கள் வெகுமதி.